அம்மா ஆர்வ கலர், நீ சும்மாவே இருக்க மாட்டியா என்ன? ஏதாவது ஒரு பாயிண்ட் கிடைச்சா அந்த ஆர்வ கலர்ல போயிட்டு அங்க கேப்டனுக்கான ஃபிளவர் கட் பண்றதுல இருப்பியா என்ன? இருபத்தி நாம இதே சொல்லி காலங்காத்துல தீபக் வந்து வீட்டுக்குள்ள நியாயமான ஒரு விஷயத்தை தான் பேசுறாரு. நான் நேத்து நைட்டே சொன்ன மாதிரி தான் ஆனந்த் வந்து ஒரு விஷயத்தை பிளான் போட்டுட்டு இருக்கான்னு சொன்னா தீபக்கான கேப்டன்சி ரொம்ப நல்லா இருக்கு, பிக் பாஸ் வேற பாராட்டிட்டாரு, இந்த விஷயத்தை எப்படியா புடிச்சு கவுத்தணும், எப்படியாச்சும் தீபக் காலி பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம ஆனந்த் அக்கா ஒரு மாதிரி சுத்திட்டு இருக்காங்க, அதுக்கு டீம்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கான்னு சொன்னா அதே மாதிரி காலங்காத்தால ஒரு ஒரு சின்ன ஆக்டிவிட்டி மாதிரி வச்சா உங்களுக்கே தெரியும் யார் வந்து பப்பட் மாஸ்டர், யார் வந்து இந்த வீட்டுக்கு பப்பட் சொல்லி கேட்டிருப்பாங்க. அதுக்கான ஆக்டிவிட்டி போயிட்டு இருக்கும்போது அந்த ஆக்டிவிட்டி முடியும் போது கடைசி நேரத்தில் ஆனந்தி வந்து எல்லாரும் ஏத்தி விடுறாங்க, இதை கேட்கணும், ஃப்ரிட்ஜை கூட நாங்க திறக்க கூடாதா, கிச்சன்ல நாங்க இந்த பொருளை எடுக்க கூடாதா, எங்க துணி இஷ்டத்துக்கு எங்க கிடக்க கூடாதா, எங்க ஷூ இஷ்டத்துக்கு எங்க கிடக்க கூடாதான்னு சொல்லிட்டு ஆனந்தி ஒரு கொஸ்டின் வைக்கிறாங்க. இது எப்படிப்பா ஒரு ஷோ நடந்துட்டு இருக்கு, ஒரு twenty four seven live show போயிட்டு இருக்கு, அந்த லைவ் ஷோல மக்கள் பார்த்துட்டு இருப்பாங்க. பார்த்துட்டு இருக்கும் ஒரு வீடு வந்து இப்படி கேவலமா இருந்தா மக்கள் என்ன யோசிப்பாங்க, ஏய் இவன் என்ன பண்றான், எனக்கு ஒண்ணு விளங்கலையடா, ரொம்ப கேவலமா பண்றான்ல, வீடை கூட ஒழுங்கா வைக்க மாட்டான்னு சொல்லிட்டு மக்கள் மைண்ட்ல இருக்குமா இருக்காதா? இருக்கும். அதுக்காண்டி தான் பிக் பாஸ் சொல்றாரு வீடை கிளீனா வச்சுக்கோங்க, வீடை கிளீனா வச்சுக்கோங்க. அதனாலதான் கேப்டன் ஒரு பொறுப்பெடுத்து வீடை கிளீனா வச்சுக்கோங்கடா, ஷூ இஷ்டத்துக்கு அங்க இங்க போடாதீங்க, ஃப்ரிட்ஜ் இஷ்டத்துக்கு திறக்காதீங்க, கிராசரிஸ் ரொம்ப முக்கியம்னு சொல்லிட்டு நிறைய ரூல்ஸ் வச்சிருந்தாருப்பா. இந்த ரூல்ஸ் ரூல்ஸை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் உங்களை வந்து அப்படியே அடக்கி போடுற மாதிரி தான் இருக்கும். ஆனா அதுதான் நல்லது, ஏன்னா பொருட்கள் கம்மியா இருக்குமோ அது அதுதானே நல்லது. சோ அதுக்கு போட்டி போட்டுக்கிட்டு அப்படி இருக்கக்கூடாது. ஒரு கேப்டன் அவங்க இஷ்டத்துக்கு ரூல் போடுவீங்களான்னு சொல்லிட்டு காலங்காத்தால எல்லாருமே பஞ்சாயத்து பண்ணிருப்பாங்க. ஜாக்லின் எந்திரிச்சு கேட்டிருப்பாங்க, முத்துக்குமரன் எந்திரிச்சு கேட்டிருப்பாங்க, ஆனந்த் எந்திரிச்சு கேட்டிருப்பாங்க. இதை கேட்கும் போது இதுல தீபக் என்ன பண்ணுவார்னா கேட்கும்போது டக்கு டக்கு டக்குன்னு ஓவர்லாப் பண்ணி டக்கு டக்குன்னு அவர் பேசிக்கிட்டே இருப்பாரு. அந்த ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டா என்ன பண்ணா யாராவது வந்து கே ஆ புரியுது உட்காரு நான் சொல்றேன் சொல்றேன் டக்கு டக்கு டக்குன்னு பேசிட்டாரு. அந்த ஒரு விஷயத்தை பிடிச்சி வச்சுட்டு ஒரு கேப்டனுக்கு ஒரு பொறுமை கூட இல்லையா, ஒரு கேப்டனுக்கு ஒரு பொறுமை கூட இல்லையா, நாங்க பேசிட்டு இருக்கும்போது டக்கு டக்குன்னு குறுக்கு வந்து பேசி உட்கார சொல்றீங்க, அந்த பொறுமை கூட இல்லைன்னு சொல்லிட்டு நான் ஃபிளவரை கட் பண்ண போறேன்னு சொல்லிட்டு நம்ம சாச்சனா வந்து நிக்காங்க. அப்ப அந்த இடத்துல எல்லாருமே சொல்றாங்க, ஏய் பாத்துக்கோ யோசித்துக்கோ, அப்பெல்லாம் எதுவும் எங்களுக்கு தோணல, நீ யோசித்து முடிவோட யோசித்து முடியும்னா அந்த பொண்ணு கேட்கவே இல்லை. அது பெரிய அது எப்படி சொல்லலாம், அந்த இடத்துல ஒரு மாஸ் சீன் காட்டுற மாதிரி டக்குன்னு வந்தாங்க, பேசினாங்க, கை அந்த இதை கட் பண்ணாங்க, அப்படி நடந்து போறாங்க. கேப்டன் பேசிட்டு இருக்காருப்பா, அந்த இடத்துல எல்லாரும் உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. பேசிட்டு இருக்கும்போது பாட்டி நடந்து போறாங்க, இஷ்டத்துக்கு இஷ்டத்துக்கு போயாச்சு. இந்த இடத்துல கேப்டன் சிம்பிளா முடிச்சிட்டாருன்னா இந்த ரூல்ஸ் எல்லாம் போட்டது நல்லதுக்காண்டி மட்டும் தான். உங்க இஷ்டத்துக்கு ஃப்ரிட்ஜை திறந்து பொருட்கள் எடுக்கிறதோ இல்ல அங்க எங்கேயுமா இஷ்டத்துக்கு துணியை ஷூ எல்லாம் போடுறது நல்லா இருக்காது. ஒரு வீடை நீட்டா வைக்கணும்னு சொல்லி தான் நான் இந்த விஷயங்களை பண்றேன். பட் அது கூட உங்களுக்கு புரிய மாட்டேங்குதுன்னா நான் ஒண்ணும் பண்ண முடியாது. இப்படி நீங்க ஒரு கேப்டனையோ ஒரு இந்த இடத்த கூட மதிக்காம ஒரு விஷயத்தை பண்ணிட்டு நீங்க பாட்டு நடந்து போறீங்கன்னா அது நீங்க பண்ணிக்கோங்க, அது மக்கள் பார்ப்பாங்க. இங்க உள்ள முக்கால்வாசி பேருக்கு தப்புன்னு தெரியுது அப்படிங்கும்போது மக்களுக்கு தப்பா தெரியும், அதுக்கான விளைவுகளை நீங்க வாங்கிக்கோங்கன்னு சொல்லிட்டு பக்கா ஒரு பாயிண்ட் வச்சு விட்டார். அந்த பக்கா ஒரு பாயிண்ட் வச்சனால அந்த இடத்துல சாச்சனால எதுவுமே பேச முடியல. சாச்சனா உடனே டக்கு டக்குன்னு இல்ல அப்பெல்லாம் பேசாங்க, என்னோட இது அப்பெல்லாம் பேசாங்க, அதெல்லாம் இப்படி பேசாங்கன்னு சொல்லி தேவையில்லாம வார்த்தையை விட்டுட்டு இருந்தான். அந்த இடத்துல தீபக் ரொம்ப ரொம்ப சிம்பிளா முடிச்சு கையெடுத்து கும்பிட்டாரு. ஒரே வார்த்தை தான், அப்படியாமா சரிம்மா நீ பண்ணதெல்லாம் கரெக்ட் தானமா, உனக்கு அவ்வளவு அறிவு இருக்காமா, ஒன்னும் பிரச்சனை பண்ணி கட் பண்ணிட்டலாமா, போமா போயிட்டு வாமா, இப்ப என்னம்மா ஃப்ரிட்ஜ் நீ திறக்கணுமா திறந்துக்கமா, உனக்கு என்னம்மா ட்ரெஸ் அங்க இங்க போடணுமா போட்டுக்கமா, உனக்கு என்னம்மா ஷூ கண்ட இடத்துல போடணுமா போட்டுக்கமா, நீ என்ன வேணா பண்ணிக்கமா பிரச்சனை இல்லை. ஆனா நான் வந்து இந்த வீடு நல்லா இருக்கணும், ஒரு ரூல் பிரகாரம் போனா வீடு பார்க்க நல்லா இருக்குமே பண்ணி இவ்வளவு விஷயங்களை பண்ணிருக்கேன். பட் அது ஒண்ணு உங்களால ஃபாலோ பண்ண முடியலன்னா அதுக்கான இதை நீங்க பாத்துக்கோங்க, அதுக்கான விளைவுகளை நீங்க ஃபேஸ் பண்ணுவீங்க.
ஒரு இப்போ ஆனந்தி இதை ஏத்தி விடுறது எப்படின்னா, என் ஷூ இஷ்டத்துக்கு போடுவேன், என் ட்ரெஸ்ஸை இஷ்டத்துக்கு போடுவேன், எங்க வேணா போடுவேன் இந்த வீட்டுல, இது என் வீடு மாதிரி தானே, பிக் பாஸ் சொல்லியிருக்காது என் வீடு அப்படின்னு, அதனால என் வீடு மாதிரி நான் எங்க வேணா போடுவேன்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. இது இது ஆக்சுவலா ஆனந்தி பண்ண வேலைங்க. தீபக் வந்து நல்ல பேர் எடுக்காரு. தீபக் வந்து ஒரு மாதிரி ஒரு ஒரு லெவலுக்கு போயிட்டு இருக்காரு. கேப்டன் அப்படிங்கிற ஒரு பதவி வச்சு எல்லாருமே ஈஸியா கண்ட்ரோல் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்காரு. அது பிடிக்கல ஆனந்திக்கு, அந்த ஒரு விஷயத்தை கொண்டு வந்து அடிச்சிட்டு இருக்காங்க. இதுல சாச்சனா குறுக்க வந்து ஏய் நான் வெட்ட போறேன்டா அப்படின்னு வெட்டி தூக்கி போட்டு சீனை போட்டுட்டு இருக்காங்க. இதுல இதுல இருந்து எனக்கு என்ன தெரியுதுன்னா, ஒரு கேப்டன் நல்லா பண்றான். இப்போ தப்பு அப்படின்னு பார்த்தா அந்த மனுஷன் உட்கார சொன்ன தப்புன்னு சொல்லலாம், இல்லைன்னு சொல்ல. ஏன்னா பேசிட்டு யாரா எந்திரிச்சு டக்கு டக்குன்னு பேசும்போது ஏ இருங்க நான் பதில் சொல்றேன், ஆ நீங்க உட்காருங்க பதில் சொல்றேன், அந்த விஷயம் பண்றாரு, அது தப்பு தான். இருந்தாலுமே இவங்க தான் அந்த தப்பை தூண்டுறது. ஒரு ஃப்ரிட்ஜ் மேட்ரே, ஒரு சாப்பாடு மேட்டர்லாம். இப்போ ஆனந்தி ஒரு விஷயம் சொல்றாங்கப்பா, எனக்கு வந்து நாலு தோசை கொடுக்குறீங்க, ஆனா எனக்கு மூணு தோசை தான் வேணும், அப்ப நான் மூணு தோசை வாங்குறேன், நீங்க நாலாவது தோசையும் வச்சிருக்கீங்க, அந்த நாலாவது தோசை காஞ்சி போயிருது, அப்ப நான் எப்படி சாப்பிட முடியும்? அப்ப காஞ்சா சாப்பிட மாட்டீங்களா? இல்ல பத்து நிமிஷத்துல தோசை காயாதே, ஒரு அரை மணி நேரம் ஆனாலும் தோசை காயாது, இதெல்லாம் என்ன இது எனக்கு புரியலையே. இதெல்லாம் சொல்லி அங்க கட் பண்றாங்க. மொத்தத்துல இதை இதை ரொம்ப பெருமையா எங்க சேதனம் பேசினாலும் பேசுவாரு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. வீட்டுக்குள்ள.